இல்லை
ஓப்பன் பொண்ணு கறி எனக்கு.
இப்பதான் வந்தாரு பில்ல போட்டு. எங்கட தகுதிக்கு ஏற்ற மாதிரி தானே நாங்கள் வச்சு சாப்பிடணும். என்ன வாழ்க்கை இதை நோக்கி போதுன்னு தெரியாம இருக்குதுங்க. நீங்கள் சொன்னால் கப்பிள்ஸ் இருந்து வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி இல்லை சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் இப்போ கொழும்பில் கோல் ஃபேஸில் நாங்கள் நின்று கொண்டிருக்கோம். இப்போ பெட்டாக்கு போகிறோம். பெட்டாக்கு வேறு அலுவலோடாக்கு இன்றைக்கு நாங்கள் பெட்டாவில் சும்மா நார்மலாக சுற்றி காட்ட போகிறோம். இப்போ விலை நிலவரங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் சுற்றி பார்க்க போகிறோம். உண்மையும் சொல்ல போனால் கொழும்புக்கு வந்தாலே கடுமையான சிலவாக தான் கிடக்குது. என்னென்னு சொன்னால் ஒரு கடையில் போய் எதிர்ச்சியாக நிப்பாட்டினோம். போய் ஒரு தோசை விலையை கேட்டால் பார்த்தீங்கன்னு சொன்னால் 700 ரூபாயாம். அந்த பெரிய தோசை 700 ரூபாயாம். சில கடையெல்லாம் 300 ரூபாய் விற்கணும். சில கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 ரூபாய்க்கும் விற்கணும். அது கடையில் தேடி பிடிக்கிற கஷ்டமாக இருக்குது. போய் இருந்துட்டு மெனுவை பார்த்தா தான் விளங்குது விலை அப்படி இருக்கான்னு சொல்லி. முந்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான மலிவாக இருந்து இப்போ எல்லாமே கூடின மாதிரியே எனக்கு தோணுது. சில சில அதாவது கதிரேசன் சீட்டில் இருக்கிற கடைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விலை குறைவு. இஞ்சால நான் பம்பில் பிடிக்க வந்தேன்னா சரியான கூட உண்மைக்கும் சொல்லி விலையில் அவ்வளோத்துக்கு விலையாக இருக்குது. ஓகே, நாங்கள் இப்போ டெய்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 4-5 நாளாக இங்கே கொழம்புல நினைக்கிறோம். வேலை அலுவல், இந்த வேலையை முடிச்சா தான் தொடர்ச்சியாக என்னால் யூடியூப்பில் காணொலி ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். வேலையை முடிக்காத பட்சத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் கிடைக்க கிடைக்க காணொலி வரும். அன்றாலும் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன். வெள்ளன் அந்த வேலையை முடிச்சு போட்டு தொடர்ச்சியாக யூடியூப்பை செய்வோம்னு சொல்லி. வேலையெல்லாம் தெரியும் தானே, கடை வேலை தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையில் வந்து சும்மா பண்ணும் ஒரு டீயும் குடிப்போம். விலை தான் நிற்கிற மாதிரி இல்லை, அதுக்கும் விலை தான். ஒரு காலமை சாப்பாட்டுக்கு 1000 ரூபா முடியும். சும்மா பண்ணும் அது சாப்பிட்றதுக்கு 1000 ரூபா முடியும். சரி, நாங்கள் இப்போ போவோம். வாங்க வாங்க. யாராக இருந்தாலும் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. இந்த கட்டுறதை பார்த்துறீங்களா, எந்த பெரிய கட்டுறம்னு சொல்லி அண்ணாந்து பார்க்கவே தலை சொத்துது மிகப்பெரிய ஒரு கட்டுறம் உண்டு. அதே மாதிரி இங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன் கோல் பேஸ் மால் இருக்குது. அங்கே ஹீல்ஸ் எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு அழகான இடம் தான் சொல்லி ஆகணும் இந்த இடத்த. நாங்கள் இப்போ முதலாவதாக என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ஓ என்ன மாதிரி வணக்கம், என்ன இருக்கு சாப்பிட? இதுதாங்க. ஆ வந்துருக்கு. இதுல ரெண்டு தாங்க. இது என்ன மாதிரி? இது சிக்கன் பன். இதுல தாங்க அண்ணா. அதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் சோஸ் மைனஸ் எல்லாம் ஊற்றி தருவீங்க. 200 ரூபாய் ஒரு சிக்கன் பன் இந்த விலை. சிக்கன் பன் இருக்குது, ஹொட்டோக் பன் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ரோல்ஸ் ஐட்டம் எல்லாம் இருக்குது. எங்களோட கமராமேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அசைய மாட்டார். அப்படியே கமரா பிடிச்சு கொண்டு அப்படியே அவங்க ஏமாளாந்தி கொண்டு இருப்பார். கூடுதலாக தான் நடக்குது. இப்போ தான் நடந்து நான் சொன்ன அப்புறம் நான் இப்போ இதாகி கொண்டு இருக்கிறேன். இங்கே அழகா இருக்கு என்ன சாப்பாடு இருக்குன்னு சொல்லி இப்படி காட்டைக்கு கமராமேன் சொன்னால் அதை கொண்டு வந்து காட்ட வேணும். இந்த சாப்பாடு இருக்குன்னு சொல்லி காட்ட வேணும். நாங்கள் ஒன்றே காட்டு மற்றது என்ன ஒரு டீ ஒன்று தாங்க, காஃபி, ஒரு காஃபி. ஓ இன்றைக்கு சின்ன வேலை தான் முடிச்சுட்டு வலிக்கிட்ட வண்டியா இன்றைக்கு திருவண்ணாமலைக்கு திருப்பி. இனி என்ன மாதிரி இனி டெய்லி இந்த மாதிரி தான் வாழ்க்கை இருக்க போகுது. 5 நாளைக்கு யாழ்ப்பாணம், 5 நாளைக்கு கொண்டு வா. ஆ ஓ இந்த பண்ணங்க என்ன பன் சூடாது சூடாது. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னா பன் சூடாகி கொண்டிருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தா தெரியும் சூடாகி கொண்டிருக்கு. வேறங்கோ எவ்வளவு? 500 ரூபா. அங்கால வடை, மற்றது இறால் வடை எல்லாமே இருக்கு அங்காள் பக்கத்துல. உங்க வேறங்க இல்லை. இன்றைக்கு சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா வந்த உடனே உங்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா கப்புள்ஸ் இருந்து கிஸ் அடிச்சு கொண்டு இருக்கணும். அங்க வேறங்க. இப்படி ஞாயிற்றுக்கிழமை சொல்லி வேலையில இரவுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா வேற லெவல்ல தான் ஆட்கள் வரவேணும். இப்போ காலமாக தான், இப்போ ஒரு 10 மணியும் இருக்காது. 10 மணிக்கு ஆட்கள் கூடிட்டு இருந்தாங்க. போக போக பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைய சனிக்கிழமை தானே இன்னும் கனவேர் வரவினம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை லீவ் வந்ததால சனிக்கிழமை நேரம் அதிகமான மக்களை காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையும் அதிகமான மக்கள் வருவினம். நாங்கள் அதை ஒரு இடங்கட வேலையை பார்ப்போம். என்ன வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு தெரியாம இருக்குதுங்க. ஆனால் ஏதோ நோக்கி போய் கொண்டு இருக்குது. சாப்பிட சாப்பிட இந்தாங்க சாப்பிடுங்க. நீங்கள் கையில் இதை வச்சுக்கிறீங்க என்ன?
நீங்க செஞ்சிட்டீங்களா?
ஆ ஓ
ஆக்சிடென்ட் ஒன்று ஆச்சு தானே?
அந்த ஆட்டோ.
பிரச்சனை ஒன்று ஆச்சு.
ஓ ஆட்டோ அது ஓகே ஓகே ஓகே. இந்த பாருங்க என்ன மாதிரின்னு சொல்லி இதுக்குள்ள இந்த பக்கம் இது சிக்கன் பன், சிக்கன் வச்சிருக்குது. இதை நீங்கள் வச்சிருங்கோ, இதை நான் சாப்பிடுவோம். நல்ல இலையையும் வச்சு இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் வச்சிருக்கு வேறுங்க. இல்லை சொசைட்டிஸ் பண்ணும் இருக்குது, சிக்கன் பண்ணும் இருக்குது. நாங்கள் சிக்கன் பன் தான் எடுத்துருந்தோம் நாங்கள். நல்லா இருக்கும், அருமையாக இருக்குங்க. ஆனால் colombo வாழ்க்கை மேய்க்குமே சொல்ல போனால் ஒரு வித்தியாசமான வாழ்க்கை. ஒவ்வொரு இடங்களை பொறுத்து. இந்த இடத்த பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெளிநாட்டு வாழ்க்கை மாதிரி தான் தோணுது. இப்போ நாங்கள் வந்த பாதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே பெரிய பெரிய பில்டிங். விடிய ஒரு அன்னையோட போனேன், தெரியாம ஒரு கடையில் போய் சாப்பிட்றேங்கிட்டார். அப்போ சொன்னானே தோசை விலையை கேட்டால் 720 ரூபா 100 ரூபா ஒரு தோசை. எப்படி சாப்பிட மனம் பெறும்? போய் இருந்துட்டோமே ரெண்டு உடம்பு ரெண்டு தெரியாம ரெண்டு டீயை குடிச்சிட்டு வந்தோம் நாங்கள். டீயோ பிளேன் டீயை குடிச்சிட்டு வந்தோம் நாங்கள்.
அது பரவாயில்லை. இது 2 பண்ணும் ஒரு கொப்பியும் 500 ரூபா, நல்ல விலை. நீங்கள் சொல்லுங்க, எப்பயாவது இந்த ஹோட்டலுக்கு போய் இப்போ அந்த மெனுவை பார்த்துட்டு ஒழும்பி வந்திருக்கோமே, நீ ஒழும்பி வந்திருக்கே எப்பயாவது? ஆட்கள் 15 17 20 சுற்றி இதுக்கு என்ன ஒழும்பி வரேன்னு தெரியாம போய் டீயை குடிச்சு டீயோ பிளேண்டியை குடிச்சிட்டு வந்து நான்டா. அதே மாதிரி ஒரு சம்பவம் முதல்ல நடந்தது என்ன பெரிய சம்பவம் என்ன, இப்போ இருக்க முதல் மெனுவை பார்த்துட்டு ஒழும்பி ஓடணும் என்ன, எங்கட தகுதிக்கு ஏற்ற மாதிரி தானே நாங்கள் போய் சாப்பிடணும் என்ன. முந்தி அந்த கடையில் சாப்பிட்டு இருக்கோம் ஒரு விலைக்கு இருந்து இப்போ 2 மடங்கா மாறிட்டுங்க. நான் முதல் சாப்பிட்ட கடைக்கு தானே இப்பயும் போய் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்ட கடைகளில் இதில் உண்மைக்குமே விலை குறைவு தான். அதாவது காலமை சாப்பாடுகள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பெட்டாயில் இருக்கிற பார்க்கிங் வந்துட்டோம். உங்களோட பைக்கை பார்க் பண்ணி போட்டு இப்போ நாங்கள் வழிக்கிட போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காட்டை ஒன்று தருவீங்கன்னா காட்டோடு சேர்த்து ஒரு துண்டு ஒன்று தருவீங்க. அந்த காட்டை துண்டு எங்க அதை கொடுத்தா தான் எங்களை விடுவினோம். அது என்ன வேணும்னு சொன்னால் இந்த காட்டு இதில் ஒரு QR இருக்கும். இந்த காட்டு துளைச்சோம்னு சொன்னால் இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 1000 ரூபா ஃபைனா ஒரு காட்டு துளைச்சா. அப்போ அதெல்லாம் கவனமாக இருக்கணும். காட்டை கொண்டு துளைச்சி போட்டு வந்தீங்கன்னு சொன்னால் 1000 ரூபா சும்மா கட்ட வேண்டியிருக்கும். இல்லை எப்படி நீங்கள் வடியாக கொண்டு வந்து விட்டுட்டு பின்னேரம் போகிறோன்னு சொன்னால் ஒரு குறைஞ்சது 300லேருந்து 400 ரூபா 500 ரூபா கிட்ட பார்க்கிங் முடியும். எங்கட ஊரில் 50 ரூபா, மிஞ்சி போனால் 100 ரூபா. இது colombo தானே. colombo ை பொறுத்த வரைக்கும் சொல்ல போனால் ஒரு வெளிநாடு தான். உங்களுக்கு சொல்ல போனால் யூரோப்பில் கனடாவில் அந்த மாதிரி நாடுகள் என்ன மாதிரி முடியுமோ அதே மாதிரி தான் colombo பொறுத்த வரைக்கும் கூடுதலாக நாங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கோம். அதான் இப்போ கூடின மாதிரி இருக்குது திடீரெண்டு விலைகள் எல்லாமே. இதில் வந்தால் 2 மைல குடிச்சிட்டு போவோம், இன்றைக்கு கொண்டும் குடிக்கல, அப்படியே விளக்கிட்டாச்சு. சரிங்க வாங்க. இதில் பாருங்க, இந்த இடத்துல பார்க்கிங், அதாவது அந்த டிக்கெட் கொடுக்குற இடம் இருக்குது. இதில் அந்த டிக்கெட்டை கொடுத்து விடுவினம். இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான கார்கள் வந்து பார்க்கிங் பண்ணிட்டு போட்டு போவினம். இந்த இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்பு பேக்குகள், மற்றது ஷூ கேஸுகள் எல்லாமே இந்த இடங்களை நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே அதாவது பார்க்கிங்க்கு பக்கத்தில் இருக்கிற ரோட்டே இந்த ரோட் தான். எல்லா இடத்துலையுமே கூடுதலாக அதாவது ஷூ கேஸ், அதாவது நீங்கள் வெளிநாட்டுக்கு போக போகிறீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நீங்கள் ஷூ கேஸ் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் Pettah நார்மலாக தான் இருக்குது. இனி கொஞ்சம் பின்னேரமாக ஆக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுகளில் சும்மா போகவே கஷ்டமாக இருக்கும். அவ்வளோத்துக்கு மக்கள் கூடுதலாக அனுப்பினோம். இந்த அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக் தைக்கிற இடம் இருக்குது, செருப்பு தைக்கிற இடம் இருக்குது, எல்லாமே இதில் இருக்குது. அதாவது பெட்டாக்கு வந்தால் நீங்கள் எல்லாமே வாங்கிட்டு போகலாம், இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அனைத்து பொருட்களுமே நீங்கள் இங்கே வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வேறு கடைகளை பாருங்க, எல்லா கடைகளுமே இங்கே இருக்குது. பெட்டாண்ட ஒரு சின்ன பகுதி இல்லை, மிகப்பெரிய ஒரு பகுதி உண்டு. முந்தைய ஆரம்பத்தில் நான் பிறகு பெட்டாண்டா அந்த பஸ் ஸ்டாண்டர்ட் இருக்குது தானே, அந்த பஸ் ஸ்டாண்டர்டி தான் Pettah நான் நினச்சி கொண்டு இருந்தது. போக போகத்தான் எனக்கு தெரியும் பெட்டாண்டது ஒரு பெரிய ஒரு பகுதி உண்டு. இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்போர்ட்ஸ் கடைகள் இருக்குது. மற்றது வெளியிலேயே வச்சு அதாவது இந்த மாதிரி தண்ணி போத்தல்கள் அதில் எல்லாமே வச்சு விற்று கொண்டிருப்பினோம். பாருங்க, இல்லை தண்ணி போத்தல் இருக்குது. மற்றது சாப்பாட்டு பெட்டி இருக்குது. அப்படி கணக்கு வெளியிடங்களில் வாங்கிக்கல விலை குறைவாக வாங்கி கொள்ளலாம். ஆனால் இந்த குவாலிட்டி, அதாவது தரம் எப்படி இருக்குமென்று எனக்கு சொல்ல தெரியலை. வாங்கி பார்த்தா தான் தெரியும். நீங்கள் வாங்கியிருப்பீங்க, உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க, நீங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி. இந்த இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது குறுக்கு தெரு. நாங்கள் இப்போ போகிறது ரெண்டாவது குறுக்கு தெருக்கு போகிறோம். இப்போதான் அதாவது விடிஞ்சிருக்கு போல இந்த வேறுங்கோ. ஆனால் இப்போ நேரம் 10 11 மணியாக இருக்குது. 11 மணி டைம்லாம் கொண்டு வந்து அந்த பொருட்கள் எல்லாமே போடணும். அந்த மாதிரி டைம்லாம் கொழும்பில் இயங்க துவங்கினோம் எல்லாருமே. எங்கட ஊரில் என்று சொன்னால் 8, 8:30, 9 மணிக்கு எல்லாமே வேலைக்கு போயே ஆகணும், வேலையில் நிற்க ஆகணும். இங்கே அப்படி இல்லை, இங்கே வித்தியாசம். இந்த வேறங்க முந்தி வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் சரியான வித்தியாசம். உங்கள் கொழும்பு நீங்கள் நிற்கிற மாதிரி இல்லை. விலைகள்ல இருந்து எல்லாமே முந்தி சியாய் சியாய் சியான்னு சொல்லி விற்பினோம். இப்போ அந்த சியாய் என்று சொல்றதே சியாய் என்று சொல்றதே காணக்கூடிய மாதிரி இல்லை. அதாவது 100 ரூபா 100 ரூபா 100 ரூபான்ற மாதிரி விற்பினோம். இப்போ எங்கே அந்த 100 ரூபாயே காணையில் எங்க 100 ரூபாய்க்குள்ள மதிப்பு இப்போ இல்லை போல. 100 ரூபாய்க்கு ஒரு 10 இடியப்பம் வாங்கி சாப்பிடல. அது இப்போ அங்கே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பு பள்ளி இருக்குது, சிவத்த பள்ளி. இங்கே நாங்கள் இப்போ ரெண்டாம் குறுக்கு தெருக்கு வந்துட்டோம். இதுலேயே மக்கள் கூட்டம் அதிக அளவாக தான் இருக்குது. நாங்கள் சொன்ன மாதிரி இல்லை, அதிகளவான மக்கள் தான். இன்னும் போக போக பின்னர் டைமில் மக்கள் கூடிக்கொண்டே இருப்பினோம். இப்போ கொஞ்சம் வெயில் தானே, ஆகையால் கொஞ்சம் எல்லாருமே வீட்டை ரெஸ்ட் எடுத்து கொண்டிருப்பினோம், மற்றது வேலைகளுக்கு போயிருப்பினோம். பின்னர் என்ன சொன்னால் வேலை முடிச்சு வீட்டை வர டைம் இல்லை 4-5 மணி போல் இதில் எல்லாருமே கூட்டம் கூடி கூட்டம் கூடின்னு சொன்னால் பொருட்கள் வாங்கி கொண்டிருப்பினோம். இந்தா இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் Pettah மார்க்கெட்டுக்கெல்லாம் நின்று கொண்டு இருக்கும். சரியான பிஸியாக தான் இருக்குது. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 12:30 இருக்கும். இந்த நேரத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுமையான பிஸியாக தான் இருக்குது. இந்த பாருங்க இப்படி மக்கள் கூட்டம் என்று சொல்லி எல்லா வியாபாரிகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வியாபாரம் செய்து கொண்டிருக்கணும். உண்மைக்குமே Pettah பொறுத்த வரைக்கும் கூடுதலாக இந்த மாதிரி தான் கூட்டம் இருக்கும். இந்த பாருங்க ஒவ்வொன்றா காட்டி கொண்டு போகிறோம். நண்பா, இது என்ன ப்ரைஸ்? இது என்ன ப்ரைஸ்? 400 ரூபா. என்ன இது 400, இது 500, அது 800? இது 400, இது 500, அது 800?
அடே நீ சாமி எடுக்க இல்லைடா, போட்டோ பிடிச்சிட்டு போ.
ஆ ஆ
விலை கேட்காத, போட்டோ பிடிச்சிட்டு போ. விலங்குடா, பட் தேரணும் எனக்கு விலங்கு.
விளங்குது விளங்கு.
அப்ப வேலை கேட்காத, போட்டோ பிடிச்சிட்டு போ.
ஆ ஓ விளங்குது விளங்கு.
சரியா? அவன் போ, ஓப்பாம் போ, ஓப்பாம் போ, போடா.
ஆ விளங்கல. இல்லை அதில் இதில் உங்க கூட ரோடா இது?
எங்கட ஐத்துட்டு தான் ரோட்லாண்டுல போடு, வேற எப்படி போடு?
ஆ இது உங்க கூட ரோடா? ஆ விளங்கல விளங்கல.
அடே அம்மா ஓப்பமாத பொண்ணை கேரி எனக்கு.
ஆ விளங்கல. எப்படி இருக்கா இது? என்னது போன என்னது?
நீ என்ன வீடு, நீ என்ன செய்யற, நீ என்ன செய்யற?
இல்லை நான் அவரை எடுக்கல.
அப்ப நீ என்ன தானே, நீ என்ன கேளு.
ஆ சரி ஃபோட்டோ பிடிங்க, ஃபோட்டோ பிடி, பிரச்சனை இல்லை.
அடே இவன் இவன் போட்டோன்னு போடு, போட்டோன்னு போடுவேன், போட்டோன்னு போடு.
ஃபோட்டோ பிடி, பிரச்சனை இல்லை.
அடி போலீஸ்க்கு.
நிப்பாட்ட நிப்பாட்டாத நிப்பாட்டாத, ஒன்றும் நிப்பாட்டாத.
நீ என்ன கேட்கணும்?
இங்கே தூசணம் காய்ச்சிங்க, வேற ஒன்றும் செய்யல, தூசணம் காய்ச்சிங்க. விளங்குதா?
நீ என்ன கேட்கணும்?
ஆ ஆ நான் அப்படி எடுக்காம போயிருப்பேன்.
என்ன கேட்கணும் வேணாம். அப்படி இல்லை, அப்படி இல்லை, என்ன கேட்கணும்?
தூசணம் பேசினாரு. ஆ தூசணம் பேசினாரு. இப்போ போக ஆ
போட்டோ அப்ப
பொம்பளை பட்டணம் என்ன சரி?
விளங்க ஆ ஆ விளங்கல
நீ பொம்பளை நான் இதை பிடிச்சா
எத்தனை பேர் பொம்பளை இருக்கிறாங்க.
விளங்கல விளங்கல.
எனக்கு எல்லாம் பொம்பளை தான் வருவாங்க.
ஆ
நீங்க எதை பிடிக்கிறேன்னு எங்களுக்கு தெரியுமா?
போங்க போருங்க. அந்த அண்ணையை கூப்பிட்றா இருக்கா?
கூப்பிடான்.
ஆ அந்த அண்ணையை கூப்பிட்றா, அந்த கடைக்காரண்ணே.
யாரு?
හරි ගිහිල්ලා එන්න එක්කන් එන්න යන්න යන්න ගිහිල්ලා එක්කන් එන්න
ஆ
யாரு கடைக்காரன் யாரை கூப்பிடு?
යන්න.
அடே டேடா
පොලිසියට කෝල් එකක් ගන්න.
ஆ
පොලිසියට කෝල් එකක් ගන්න.
போலீஸ்
මොනවද කියලා බලන්න.
இல்லை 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 பிரச்சனை இல்லை. என்ன பிரச்சனை இல்லை, என்ன பிரச்சனை இல்லை, என்ன
எவன் எவன்
ஆ போ.
අන්නන கூட்டு போங்க போங்க
பிரச்சனை இல்லை, என்ன பிரச்சனை இல்லை.
எந்த கேட்கணும் நீ?
போங்க தம்பி.
இல்லை நான் கீழே இப்போ அவரை கூட நான் காடையில் இப்படி கீழே இப்படி இப்படி பிடிச்சி வச்சிருக்கேன் கீழே, அவரை பார்த்துருப்பார்.
இல்ல இல்ல, நீ எந்த கேட்கணும்? அப்படி இல்லை, அப்படி இல்லை, நீ எங்கிட்ட கேட்கணும்?
ஆ ஆ
யா
போட்டோ பிடிக்கும்.
இங்கே வாங்க
உட கூட்டாளியா?
அண்ணா, இங்கே வாங்க, நீங்க வாங்க. இல்லை நான் இதுல விலை கேட்டு இருந்தேன், எடுக்கிறதுக்கு தான், கடைக்கு போடுறதுக்கு விலை கேட்டுட்டு இருந்தேன்.
இல்ல இல்ல, உட கடையில தம்பி நீ யூடியூப் செய்யறாய்.
நான் தூசணத்தால பேசினா நான் கோவம் வந்தது.
இல்ல இல்ல, நான் சொன்ன
இங்க என்ன சொன்னா கமராவை இந்த மாதிரி கீழே பிடிச்சு கொண்டு கேட்டு நான் சரியா அப்படி வச்சுக்கொண்டு நீங்களும் வீடியோல பாருங்க சரியா. கேட்டதுக்கு அதாவது அந்த சாமான் வாங்குறது கடைக்கு வாங்குறது தான் கேட்டேன் நான். கடைக்கு கீழே ஏதாவது வாங்கி போட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி அதை வாங்குறது தான் கேட்டேன். அப்ப அதுக்கு வந்து கதைச்சு போட்டு தூசணத்தால பேசிட்டு போ எப்படி இருக்குமா பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு காணொலி பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே கொஞ்சம் மனம் சங்கடமா தான் போயிட்டுது. காரணம் நார்மலாக நேற்று அந்த கடையில், அதாவது அந்த சண்டை பிடிச்ச கடையில் நேற்று அந்த கம்பி வாங்கி தான் சிவத்தில் ஒரு கம்பி அந்த பக்கம் நார்மலாக போகிறது இல்லை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு நேற்று எதிர்ச்சியாக போனது சரி. அதில் நேற்றே பார்த்தோன்னா அந்த காலில் துடைப்பம், கால் துடைப்பம் இருக்கு தானே, அது அழகாக இருந்தது. அதை வாங்கி கடைக்கு போடுவோம்னு சொல்லி திருவண்ணாமலையில் துறக்க போகிற கடைக்கு போடுவோம்னு சொல்லி இப்படி கேமரா பிடிச்சு கொண்டு வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுத்துக்கொண்டு அதாவது கேட்டேன் நான் விலை கேட்க அவங்க வந்து ஏதோ சொன்னாங்க. சரி அவங்க சொல்கிறாங்க சரி இல்லைன்னு சொல்லி போட்டு நானும் கொஞ்சம் மனம் சங்கடமாக தான் இருந்தது. சரி என்று சொல்லி போட்டு நான் வலிக்கணும்னு சொல்லி தூசணத்தால பேசினேன். அப்போ நான் கேட்டேன், இது உங்களோட வீட்டு ரோட்டோன்னு சொல்லி, இது பொது இடம், பொது இடத்துல இலங்கையில வீடியோவில் எடுக்கலாம். அதாவது பொது இடத்துல நாங்கள் ஒரு ஆளை போய் க்ளோஸ் அப்லாம் காட்ட இல்லாது, நாங்கள் குழு குழு வேற கேட்கலாம், நாங்கள் தூரத்துலேருந்து காட்டலாம். அப்படின்னா இன்றைக்கு வீடியோ எடுக்கிறேன். நான் நோவலை அந்த ரோட்டில், அதாவது பொதுவான ரோட்டில் போட்டுருக்கிற அந்த மெட்டை தான் காட்டினேன், அதாவது அந்த கால் துடைப்பத்தை தான் காட்டினேன். அதுக்கு வந்து அந்த ஆள் கதை என்னால தூசணத்துல கடும் கதை சொல்லிருந்தார். விசராகி போட்டு கடுப்பாயிட்டு பொழுதுக்கு கோல் பண்ண போறாரா. கோல் பண்ண பிரச்சனை இல்லைன்னு சொன்னா அவர் பார்த்தீங்கன்னு சொன்னா அனுமதி இல்லாம இந்த போனை இப்படி பிடிக்கிறது, அப்படி மறைக்கிறது, உடைக்கிறது, அதில் உடைஞ்சிருந்தா 1.5 லட்சம் ரூபாய் மயக்குங்கோ. அது என்ன சொல்லி என்ன செய்திருப்பாரோ தெரியாது. அப்படி பிடிச்சி அப்போ நாங்கள் கேட்டோம், என்னத்துக்கு நீங்க அனுமதி இல்லாம போனோம் இதை பிடிக்கிறீங்க, அதாவது என்னத்துக்கு பிடிக்கிறீங்க, அதை என் கையை இதாக கையை பார்த்துருப்பீங்க எப்படி போயிட்டு வந்திருக்கும், அப்படி எல்லாம் கையை பிடிக்கிறப்ப எந்த தம்பியோ அண்ணா வந்தார், வந்து காய்ச்சார், நீங்க எப்படி எடுக்கிறீங்க, அதை என்ன அனுமதி இல்லாம எடுப்பீங்கன்னு கேட்குறேன். நான் பொதுவாக போய்க்கல பொது இடத்துல வீடியோ எடுக்கலாம். இப்போ நார்மலாக சொன்னா ஏர்போர்ட்டில் மற்ற அந்த அரசாங்கம் சம்மந்தப்பட்ட இடம், தனியார் பகுதிகளை பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் அனுமதி இல்லாமல் வீடியோ எடுக்க இயலாது. அதே மாதிரி ஒரு ஆள் அனுமதி இல்லாமல் நாங்கள் கிட்ட போய் வீடியோ எடுக்க இயலாது. தூரத்துல இருந்து நாங்கள் காட்டி கொண்டு போகலாம். பொதுவாக அப்படி காட்டி கொண்டு போய் இடத்தை காட்டி கொண்டு போய்க்க வந்துச்சுன்னு சொன்னா அது நார்மலாக இலங்கையில அனுமதி இருக்குது. அப்ப அவர் சொன்னா நீங்க பொம்பளை பிள்ளை எடுக்கிறீங்களா, கதையை மாத்திட்டார். நடக்கிற சம்பவம் வேற, அவர் கதையை மாத்திட்டார்.
நார்மலாக நான் அதாவது நீங்கள் அடிச்சு பாருங்க Pettah வீடியோன்னு சொல்லி 1000 வீடியோவிலையும் எல்லாரும் மக்கள் எல்லாருமே குமிஞ்சிருப்பினோம், அதில் எல்லாருமே வந்திருப்பினோம். பொருள் வாங்க போய் நிற்கிற என்ன வந்து என்னோட சண்டை பிடிச்சினோம். பேர் சொன்னா என்ன கடைக்கு தான் வாங்க வந்தேன். இன்னும் அவனு சொன்னான் நான் கடை இல்லைன்னு சொல்லி போட்டேன். சரி அவன் எதனாலும் சொல்லி போட்டு போட்டும்னு சொல்லி போட்டு உண்மைக்குமே ஒரு மாறி போயிட்டு திருப்பி போய் கதைச்சு நான் திருப்பி திருப்பி வந்துட்டு திருப்பி போய் கதைச்சு ஒரு நல்ல மாதிரி கதைச்சிச்சினோம். அண்ணன் இதே வெள்ளைக்காரரோ யாராவது நல்ல வடிவானாக்கள் வந்திருந்தா நீங்கள் நாங்கள் ரெண்டதெல்லாம் இந்த மாதிரி கதைக்கிறீங்கள், யாராவது வந்திருந்தா இப்படி கதைப்பீங்கன்னு கேட்க திருப்பி அவர் கடுப்பாய் திருப்பி பழைய மாதிரி கதைக்க துவங்கிட்டார். இதில் இருக்கிறவங்களெல்லாம் விசாரிச்சு பார்த்தா அவர்கிட்ட கதையே அப்படித்தானா. சரி அவர்கிட்டயே நான் நேரடியாக நான் சொன்னேன் என்ன வேறு வெற்றா கூட வந்தால் அப்படித்தானே கதைப்பீங்கிறது இல்லை, நான் எல்லாரும் இப்படித்தான் நான் கதைப்பேன் தூசணத்தில். என்ன ஐயா பொது இடத்துல நான் பொது இடத்துல வீடியோ எடுத்தது அதுக்கும் ஆக்களை எடுக்கல டோபலா எடுக்கிறேன். நீங்க பொது இடத்துல தூச உங்களுக்கு ப்ரெஷரோ உங்களுக்கு வருத்தமோ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா அது உங்களோட இருக்கணும். அதை கொண்டு நீங்க மெட்டாக்களோட காட்டக்கூடாது. நான் உங்களை கொண்டு வந்து குளோஸ்அப்பில் வீடியோவும் எடுக்கல. இந்த தற்பாதுகாப்புக்காண்டி தான் நான் பேருந்து வீடியோ எடுத்துறேன். அவர் பார்த்துட்டு நீங்க இழுக்கிறது தள்ளுறது பேருந்து ஒரு தம்பி அண்ணா வந்து கதைச்சார், அவர்கிட்ட கதையும் பிள்ளை அவராவது ஒழுங்கா கதை பிறண்டு பார்த்தா அவர் என்ன எனக்கு அனுமதி இல்லாமல் வீடியோ எடுப்பேன்னு கேட்கிறார். பொதுவாக ரோட்டில் இருக்கிற சாமான எடுத்துக்கொண்டு போகலாம் தானே ஐயா. ரோட்டு நடு ரோட்ல இல்லை ஓட்டு இருக்குது. நீங்க போய் வீடியோக்குள்ள பாருங்க, உங்களோட கடை எத்தனை வீடியோவில் வந்துருக்கு கொண்டு போய் பாருங்க. அதுக்குன்னு வாங்க வந்த ஒரு ஆள் நான் விலகுக்கு வரையில வாங்க வந்த ஆள் தான். விலகுக்கு வந்தா வடிவா முகத்துக்கு நேரம் பிடிச்சி அண்ணன் உங்களை வீடியோ எடுக்கட்டும்னு சொல்லி நான் கேட்டு எடுத்திருப்பேன். நான் வாங்குறதுக்கான வந்தேன். நான் நேற்று தான் நான் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கம்பி சிவத்தில் ஒரு கம்பி வாங்கினது பேருந்து அதையும் சொல்லி சொன்னாங்க. இல்லை எனக்குண்டா ஒரு மாதிரி போட்டது. திருப்பி திருப்பி வீடியோ பார்த்துறேன், என்னில பிள்ளை இதா இருக்கா இல்லை இருக்கா இருக்குன்னு திருப்பி திருப்பி வீடியோ பார்த்துறேன். பார்த்தா இல்லை என்னில எந்த ஒரு பிள்ளையுமே இல்லை. என்ன சொன்னா ஆக்களத்துக்கு இப்படி காட்டினா அப்படின்னா ஏதாவது சின்ன பிள்ளைய சொல்லலாம். நான் ஆக்களை கூட காடல, கதையை மாற்றி கதைக்கணும். நம்ம வேலையும் வீடியோ எடுத்து கொண்டிருக்கணும் போல கதையை வேற மாதிரி மாற்றி கதைக்கணும். புள்ளுங்க அவர் தூசணத்தில் ஒட்டுனார் பார்த்தீங்க, அந்த தூசணம் என்ன வார்த்தைன்னு வேற இருக்கும். அது ஃபுல்லாக பெரிய தவறுன்னு யோசிச்சு பாருங்க. பொது இடத்துல ஃபுல்லாகவே எல்லாம் பிள்ளை நீங்களே பாருங்கோ, வேற இல்லை பிள்ளைன்னு சொல்லி நீங்களே கருத்தை தெரிவிங்கோ. ஓகே சகோதரங்கள், மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் பவிசன். பாய்.